திரு பொன்வில்சன், சுருக்கமாக சொல்லியிருக்கேன், அரசுக்கு ஏன் தயக்கம்?
இல்லை, இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் அப்படின்றது வந்து கடைக்கோடி மனிதனிடம்தான் ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதற்காக மகாத்மா காந்தி கனவு கண்டது. ஜவஹர்லால் நேரு காலத்தில் ஒரு சட்டம் அப்போ கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் இம்ப்ரூவ் ஆகி 1992 ராஜீவ்காந்தி கனவு கண்டது. அந்த அவர் காலத்துக்கு பிறகு 92 73வது அரசியல் சாசன சட்ட திருத்தத்தின் வழியாக பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதாவது எல்லா கிராமங்களிலும் குக்கிராமங்களில் கூட பஞ்சாயத்து தேர்தல் என்பது கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும்.
ஏன்னா அதிகாரம் கீழ்மட்டத்திலிருந்தே வரணும்,
கீழ்மட்டத்திலிருந்து தான் அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும்.
விளிம்பு நிலை மக்கள்கிட்ட இருந்தே வரணும்.
ஆம், அந்த பஞ்சாயத்து போடுற தீர்மானங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு கூட அதை, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கூட அதை கட்டுப்படுத்தாது. பஞ்சாயத்து தீர்ப்பு அந்த மாதிரி தீர்ப்பு. அதுபோல் அந்த கிராமங்களை சார்ந்த நலத்திட்டங்களுக்கு வந்து பஞ்சாயத்துக்கு தான் முழு உரிமை அப்படின்றது தான் அந்த கீழ்மட்டத்தில் இருக்கிற அதிகாரம். அதனால் அந்த பஞ்சாயத்து ரொம்ப முக்கியமானது அப்படின்றது தான். கடந்த 2019 என்ன ஆச்சுன்னா 27 மாவட்டங்களுக்கான உள்ளாட்சி தேர்தல் அப்போது நடைபெற்றது.
ஆமாம்.
எதற்காகனா அப்போது மறுவரை, எல்லை மறுவரை பண்ணணும். அப்புறம் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மகளிருக்கு இடஒதுக்கீடு அந்த மறுவரை பிரகாரம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அது காலதாமதமாகி ஏற்கனவே 2016 செப்டம்பரில் ஜெயலலிதா அம்மா அறிவித்தாங்க.
ம் ம் ம்
அதாவது ஊராட்சி உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெறும் செப்டம்பர் 24 அறிவித்த பிறகு தேர்தல் கமிஷன் அறிவிச்சது. அறிவித்த பிறகு திமுக நீதிமன்றத்துக்கு போச்சு.
ம் ம் ம்
என்னன்னா மறுவரை சரியா பண்ணல, அதனால இப்போ உடனே நடத்தக்கூடாது அப்படின்னு இவங்க நீதிமன்றத்துக்கு போனோடனே நீதிமன்றம் அதை தேர்தல் கமிஷன் கிட்ட கேட்ட பிறகு அதை இன்னும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் பண்றோம் அப்படின்னு உடனே இல்லை இதில் சரியா பண்ணலன்னு அவங்க வழக்கு போட்டதால 2019 வரைக்கும் அது தாமதமாச்சு.
ம் ம்
இல்லைன்னா 2016 நடந்திருக்கும் ஜெயலலிதா அம்மா சொன்ன மாதிரி.
ம் ம்
2019 27 மாவட்டங்களுக்கு நடத்தப்பட்டது.
ம் ம்
9 மாவட்டங்கள் மட்டும் இன்னும் மறுவரைக்குள்ள வரல. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருநெல்வேலி, தென்காசி, இந்த 9 மாவட்டங்கள் தவிர மீதி அத்தனை மாவட்டங்களும் ஊரக உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னா என்னன்னா, இப்போ மாநகராட்சியை விட்டுருங்க, நகராட்சியை விட்டுருங்க, ஊரக உள்ளாட்சி தேர்தல் அப்படின்றது ஆமாம்
ஆமாம். அதாவது 37 மாவட்டம் மொத்தத்தில் 28 + 9.
ஆமாம் ஆமாம் உள்ளாட்சியில் வந்து உள்ளாட்சி ஒன்றிய தலைவர், உள்ளாட்சி ஒன்றிய துணைத் தலைவர், அப்புறம் மாவட்ட கவுன்சிலர், அப்புறம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர், அப்புறம் வந்து ஊராட்சி தலைவர், அப்புறம் வார்டு உறுப்பினர்கள்.
ஆமாம்,
இப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1 லட்சம் பதவி, 92,000க்கு மேற்பட்ட பதவிகள் இருக்கிறது.
எல்லாம் சேர்த்து
இந்த பதவிகளுக்கு இப்போ தேர்தல் நடத்தணும். ஜனவரி 5ஆம் தேதியோடு முடிஞ்சு போயிடுச்சு.
ஆமாம், 6ஆம் தேதி, 6ஆம் தேதி, 5, 6ஆம் தேதி, 6ஆம் தேதி நடத்தணும்.
ஆமாம், 5ஆம் தேதி முடிஞ்சது, 6ஆம் தேதி நடத்தணும். ஆமாம், அப்போ முடிஞ்சு போயிடுது. அப்போது இந்த அரசு நாங்கள் சமூக நீதியை காப்பாற்றுற அரசு, மனு நீதி சோழன் வழியில் வந்த அரசு அப்படின்ற சொல்கிற அரசு எதற்காக இந்த ஒரு சாக்கு போக்கு சொல்லி இந்த தேர்தலை தள்ளி போடுறாங்க?
இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்போ உண்மையான நியாயமான அரசுண்டா இந்த 28 மாவட்டங்களுக்கு ஆயில் முடிந்ததற்காக நடத்தணும்ல?
நிச்சயமா.
நான் கேட்குறேன், இப்போ மீதி உள்ள 9 மாவட்டங்களில் கேட்குறாங்க, எங்களுக்கு முழு ஆயிலையும் நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும், இடைநிறுத்தம் கூடாதுங்கிட்ட அவங்க கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு 30க்கு மேற்பட்ட மனுக்கள் இருக்கிறது. அப்போ இந்த 28ல அவங்க நடத்தலாம்ல, ஏன் நடத்த தாமதிக்கிறேன்?
ஆமாம். அதான் இப்போ அந்த 27 ப்ளஸ் திருவள்ளூர் அவுட்டர் மாவட்டத்தில் 1, ஆமாம், சேர்த்து மொத்தம் 28.
28. ஆமாம், 28 தான்
இப்போது வேற ஒன்று வேணாம், 2018 ஜூன் 28ஆம் தேதி சட்டமன்றத்தில் 2018 அதிமுக ஆட்சி நடக்கும்பொழுது சட்டமன்றத்தில் மா சுப்பிரமணியன், சைதை தொகுதி எம்எல்ஏ, இன்றைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர், அவர் என்ன சொன்னார்னா, தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தலை தள்ளி வைக்க காரணத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அதிமுக அரசாங்கம்.
துறை அமைச்சர்.
நீதிமன்றம் கூறியதை 2 மாசத்தில் சரி செய்திருக்கலாம், எனவே தேர்தலை உடனே நடத்த வேண்டும். யார் சொல்றா? மா சுப்பிரமணியன் 2018 அதிமுக ஆட்சி அப்போ சட்டமன்றத்தில் சொல்றாரு. அதே மாதிரி காங்கிரஸை சேர்ந்த குளச்சல் பிரின்ஸ் அவர் என்ன சொல்றாருன்னா, உள்ளாட்சி தேர்தலை நடத்தாததால் ஜனநாயக கடமை ஆற்ற முடியவில்லை, உடனே தேர்தலை நடத்தணும். கடையநல்லூர் சேர்ந்த அபூபக்கர், அப்போ 2018 திமுக எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்க இவங்க சொல்றாங்க, அவங்க கூட இருக்கிறாங்க, திமுக கூட இருக்கிறாங்க.
ஏன்னா இவங்கெல்லாம் இப்போ தான் அவங்க கூட தான் இருக்காங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் கூட கடையநல்லூர் வேட்பாளர்.
ஆமா ஆமா, கடையநல்லூர் வேட்பாளர் அபூபக்கர் அவர் சொல்றாரு, உடனே அதிமுக அரசாங்கத்தை பார்த்து தேர்தல் நடத்தாததால் உள்ளாட்சி படைகள் முடங்கி போய் கிடக்கின, எனவே உடனே தேர்தல் நடத்த வேண்டும்.
ரைட்.
இந்த பொறுப்பு அதிகாரிகள்லாம் நீங்க போடக்கூடாது.
இப்போ வில்சன் சார்ட்ட இவ்வளோ சிறப்பாக நான் ஒன்றையும் சொல்லிடுறேன், உங்களுடைய நேரம் தான்.
ம்
ஸ்டாலின் ரொம்ப கோபத்தில் அப்போ பேசுகிறார். இப்போ 19-18 என்ன சொல்கிறார் ஸ்டாலின்னா, உள்ளாட்சி தேர்தல் தாமதித்தால் தமிழக அரசுக்கு மத்திய நிதி வருவதை பெற முடியாத அவல நிலை ஏற்படும்.
ம் ஆமா ஆமா,
அதோடு இன்றைக்கு மத்திய நிதி பெறாத அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக கடும் சினத்தில் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் பேசினார். அவற்றை நினைவூட்டலாம்ல.
நீங்க சொன்னது உண்மை. தேர்தல் நடத்தாமல் இருந்தால் மத்திய அரசின் நிதியை பெற முடியாது அப்படின்னு கடும் கோபத்தில் அதிமுக அரசாங்கத்தை பார்த்து அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் கேட்டார்.
கடும் கோபத்தில்.
இன்னைக்கு கோர்ட்டில் ஒரு வழக்கு வருது, முனியன்ற ஒரு வழக்கு போட்டிருக்காரு.
ஆமா,
என்னன்னா, தேர்தல் ஜனவரி 5ஆம் தேதியோடு முடிஞ்சு 6ஆம் தேதிக்கு மேலே தேர்தல் நடத்தணும் இந்த உள்ளாட்சிகளுக்கு, ஊரக உள்ளாட்சிகளுக்கு. ஆனால் இந்த தேர்தல் கமிஷன், மாநில தேர்தல் கமிஷனு இன்னும் எல்லை மறுவரை செய்யல, பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு வார்டு ஒதுக்கீடு, மகளிருக்கு வார்டு ஒதுக்கீடு, இதெல்லாம் இது பண்ணாமல் இருக்கிறாங்களேன்னு கேட்டால் தேர்தல் கமிஷன் வந்து சொல்லுது, இதெல்லாம் பண்ண பிறகு தான் நாங்கள் தேர்தல் வைப்போம், அவசரம் இல்லை.
எப்படி அவசரம் இல்லாத போயிடும்?
நீ என்ன என்ன கணக்கு?
நீங்க மத்தியில் அரசாங்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லும்போது ஜனநாயகத்தை மத்திய அரசாங்கம் குழி தோண்டி புதைக்கிறதுன்னு சொல்றோம்.
நான் வாய்.
அதுல நம்மளுக்கு மாறுபட்ட கருத்து கூட இருக்கலாம். ஆனா அதே விஷயத்தை நீங்க இங்க குழி தோண்டி புதைக்கிறீங்களே. உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஜனநாயக முறைப்படி ஜனவரி 5ஆம் தேதிக்கு மேல நடத்தி இருக்கணுமா இல்லையா?
ஆனா திருப்பி கேட்டா அதை விட மிக மிக முக்கிய முக்கியம் ஏன்னா கடைநிலையில் இருக்கிறவனுக்கும் அதிகாரம் கொடுப்பதான் ஊராட்சி உள்ளாட்சி.
நிச்சயமா.
அப்ப அதை நடத்தானா ஒரே நாடு ரெண்டாவது விஷயம், இதுக்கு பின்னாடிதான் அது.
ஆமா, இதுக்கு பின்னாடி அதை தானே சொல்றேன். இப்போ என்னன்னா, இப்போ இதை நடத்தாம அடுத்த வருஷம் நம்ம தேர்தல் வரப்போகுது, அது முடிஞ்ச பிறகு சட்டமன்ற தேர்தல் நீங்க நடத்திக்கலாம்னு ஐடியா பண்றீங்களே, அப்போ இது எவ்வளவு கொடுமை.
சரி,
அப்போ என்னன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பயம். என்ன பயம்னா, இன்றைக்கு உங்க மேல எதிர்ப்பு அதிகமா இருக்குது மக்கள் மத்தியில.
நான் கேட்கல, நீங்களே சொல்லிட்டீங்க.
நீங்க பெண்களுக்கு தான் நாங்க உரிமை தொகைன்னு சொல்றத தகுதி தொகையை மாத்தி பாதி பெண்களுக்கு கொடுக்கிறோம், அந்த ஓட்டா வாங்கலான்னு பார்த்தா, ஆனா பள்ளி மாணவிகளுக்கு கல்லூரி மாணவிகளுக்கு நடந்த கொடுமைகள், பெண்களுக்கு நடக்கல கொடுமைகள், போதை கலாச்சாரம், இதெல்லாம் பார்த்த பிறகு உங்களுக்கு அவர்களும் மறந்து கூட ஓட்டு போட மாட்டாங்கன்ற எண்ணம் வந்துருச்சு உங்களுக்கு. அப்போ இந்த நேரத்தில் தேர்தலை நடத்தணும் அப்படின்னா படுதோல்வியை திமுக திமுக கூட்டணி சந்திக்கும்.
கரெக்ட்.
இது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால தான் நிர்வாக அதிகாரிகளை போட்டு அடுத்த வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் பண்றாங்க.
பாப்போம்.
இல்லைன்னா இந்த 9 மாவட்டத்துக்கு கூட முன்கூட்டியே வைக்கலாம். இந்த 9 மாவட்டத்தை கழிச்சு முன்கூட்டியே மொத்தத்துக்கு கூட தேர்தல் வைக்கலாம்.
அதாவது இல்லை, நீங்க சொல்ற மாதிரி திமுக அமைச்சர் திரு இ பெரியசாமி இந்த நொக்கக்கரானா என்று சொல்லக்கூடிய இந்த நொக்கக்கரானா விளக்க உரை ஆங்கிலத்திலும் தமிழிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் இது நியாயப்படுத்தி பேசுகிறார் நீதிமன்றத்தினுடைய விஷயங்கள் எல்லாம். அப்படி என்றால் அவர்களுக்கு பின்னால் ஒரு அச்சம் இருக்கிறது.
நிச்சயமாக நிச்சயமாக.
சரி, மக்கள் ரெண்டாவது கட்ட கருத்து இன்னைக்கு வெளியாயிருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, செயல்பாடுகளில் குறை இருக்கும், ஆனாலும் ஜனநாயக அடிப்படையில் உள்ளாட்சி ஊராட்சி நடத்தணும், கவுன்சிலர்கள் வார்டு மெம்பர்ஸ்லாம் கண்டிப்பாக தேவை என பெரும்பாலான மக்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி, வலிமையான கூட்டணி 40க்கு 40, இனி 200க்கு 234ன்னு சொல்றார். அப்போ ஏன் ஐயா தலையக்கம் அப்படின்ட்டு பொதுமக்கள் அரசியல் விமர்சகருடைய கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறேன்.
இது பொதுமக்கள் மட்டும் இல்லை, பட்டி தொட்டியும் எங்கும் இருக்கிற திமுகவின் அடிப்படை உறுப்பினர்கள் கேட்கிற கேள்வி. அந்த கடைக்கோடி திமுக காரன் இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு இந்த பதவி தான்.
ஓ, அடிப்படை.
அதாவது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சில சேவைகள் செய்துட்டு இருப்பாங்க. ஏன்னா வீட்டுக்கு ஒருத்தர் பேர் தெரியும், அப்படி இருப்பாங்க திமுகவோ அதிமுகவோ தொண்டர்கள் மத்தியில். இப்போ அந்த திமுக காரங்களுக்கு பெரிய அதிருப்தி என்னன்னா, எதற்காக தலைவர் இந்த தேர்தலை வைக்க மாட்டேன்றாரு? நம்ம தான் ஆட்சியில் இருக்கிறோம், 40 இடமும் ஜெயிச்சிருக்கிறோம், எல்லாரும் நம்ம ஆளுங்க தான் எம்எல்ஏவோ எம்பியாவோ மந்திரியாவோ இருக்கிறாங்க.
ஆமாம்,
நமக்கு கிடைக்கிற பதவியை ஏன் தட்டி பறிக்கிறாங்க?
இப்போ 2026 தேர்தலில் ஒரு திமுக தோத்துருச்சுன்னா நம்மளுக்கு இந்த பதவியும் கிடைக்காத. இப்போ ஆட்சியில் இருக்கும் போதே அந்த பதவியை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதே பணபலம், செல்வாக்கு, ஆட்சி அதிகாரம் எல்லாம் நம்ம கையில் இருக்கும்போதே நமக்குரிய தேர்தலை நடத்தாம எம்எல்ஏ தேர்தல் நடத்துகிறாங்க, எம்பி தேர்தல் நடத்துகிறாங்க. ஆனால் நமக்குரிய உள்ளாட்சி, ஊரக உள்ளாட்சி, கிராமத்தில் எளிய மக்கள், எளிய தொண்டர்கள் அவங்களுக்குரிய தேர்தல் நடத்தாம எதற்காக திமுக அரசாங்கம் புறக்கணிக்கிறது, திமுக கட்சி புறக்கணி, இது அந்த அவங்க மத்தியிலே பெரிய அதிருப்தி, பெரிய கேள்வி இருக்கிறது. அதற்கு என்ன பதில் சொல்ல போறாரு ஸ்டாலின்றது தெரியல. ஏன்னா இது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் குளங்கள், சாலைகள், குடிநீர், மின் விளக்கு, அப்புறம் கிராமத்தில் இருக்கிற சிறு விவசாயம், கிராமத்தில் வீடுகள் கட்டி கொடுக்கறது, கழிவறைகள் கட்டி கொடுக்கறது, அப்புறம் ஆடு மாடு கோழி வளர்ப்பை பற்றி அதுகோட பாதுகாப்பு, இது இல்லாமல் பள்ளிகள் பராமரிப்பு, கல்லூரிகள் சில கிராமத்துக்கு தேவைன்னா அந்த பஞ்சாயத்தில் தான் முடிவெடுத்து அதை அறிவிப்பாங்க, எங்கள் கிராமத்திற்கு கல்லூரிகள் தேவை, மக்கள் தொகை பெருகிருச்சு அப்படின்னு. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மருத்துவமனை தேவை, அடிப்படை மருத்துவமனை, குழந்தை பெரு மருத்துவமனை, இதெல்லாம் வந்து எங்களுக்கு இப்போ இந்த இடத்துல தேவை, சுகாதார வசதி தேவை, கூட 2 டாக்டர் தேவை.
ஏன்னா இந்தியாவில் கிராம சுகாதாரம் என்பது தமிழ்நாட்டில் மிக பிரபலமானது, மிக பிரபலமானது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கீழ்மட்டம் வரைக்கும், அந்த வேர் வரைக்கும் இல்லை.
வேற எந்த ஸ்டேட்லையும் கிடையாது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இந்த தானான்னு ஒரு மருந்து கொடுப்பாங்க இல்லையா தமிழ்நாடுன்னு, அது அவ்வளோ, அதில் உள்ள விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் அவ்வளோ வேல்யூபிள்.
இப்போ ஆமாம் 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 போட்டிருக்கோம்.
அப்போ அதில் அதுக்கு பணியாளர்கள் இல்லாமல் ஊழியர்கள் இல்லாமல் எப்படி நடக்கும்?
இப்போ அதுதான் பெரிய சிக்கல் இப்போ கிராமம் வரைக்கும்.
டிபிஹெச்.
இன்னொன்று, இதுக்கெல்லாம் ஃபண்டு, மத்திய அரசின் ஃபண்டு தேவை. அந்த மத்திய அரசின் ஃபண்டு இப்போ வராது. அப்போது ஏற்கனவே நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி நீங்கள் கடன் வாங்கியாச்சு இந்த 4.5 வருஷத்தில். அப்போது இன்னும் டெபிசிட்டில் போகிறதுக்கு எப்படி நீங்கள் செய்வீங்க? அப்போது உங்கள் ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கும்போது நீங்கள் தேர்தலை நடத்துடலாம். பின்ன இப்போ அப்புறம் எப்போ நடத்த போகிறீங்க தேர்தலை? இப்போ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா, இப்போ உளவுத்துறை மூலமாக அவங்களுக்கு ரிப்போர்ட் இருக்கும் திமுகக்கு, நம்ம வெளியேருந்து சொல்கிறோம் என்னென்னா 520 வாக்குறுதியில் பெருவாரியான வாக்குறுதிகள் நிறைவேற்றலை.
எல்லாரும்
அதே மாதிரி மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, அந்த கிராம மக்களுக்கு எல்லா இடத்துலையும் சொத்து வரி உயர்வு. அப்போ அந்த மக்களுக்கு அதுலேயும் அவஸ்தைப்படுறாங்க. மாதம் ஒரு முறை மின் கட்டணம்னு சொன்னீங்க, அதையும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அதுக்கப்புறம் இந்த பொங்கலுக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் 2500 ரூபா கொடுத்தாங்க. இந்த பொங்கலுக்கு கொடுக்க வேண்டிய 1000 ரூபாய் கூட திமுக அரசாங்கம் கொடுக்கல. அது எவ்வளோ பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தும். ஏற்கனவே நீங்கள் அம்மா கொடுக்குற ஸ்கூட்டியை நிறுத்திட்டீங்க, அம்மா கொடுக்குற தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திட்டீங்க, அம்மா மாணவர்களுக்கு கொடுத்த லேப்டாப்பை நிறுத்திட்டீங்க, அத்தனையும் நிறுத்திட்டீங்க.
ஆனால் இந்த நேரத்தில் வந்து பொங்கலுக்கு கொடுக்குற ஒரு 1000 ரூபாயை நிறுத்திட்டீங்கன்னா அப்போ அந்த மக்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த வேதனைலாம் தெரியுது. ஒருவேளை அடுத்த தேர்தல் அப்போ வந்து இதே 2500 கொடுத்தாலும் கொடுப்பாங்க. தேர்தல் வரப்போகுது அந்த நேரத்தில் 2026 ஜனவரியில் பொங்கலுக்கு ஒருவேளை கொடுத்தாலும் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
அந்த டார்கெட் அப்போ வச்சிருக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் விட சுஃபியன் ஒரு பெரிய இக்கட்டு என்னன்னா, இந்த பொங்கலுக்கு கரும்பு பர்ச்சேஸ் பண்ணுறாங்கல்ல, இதில் என்ன நடந்திருக்குதுன்னா, இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் பிடாகம் குச்சிப்பாளையம்,
ராமன் நேற்று நம்ம பேசணும், அதை ஐயா சொல்கிறாங்க.
அந்த குச்சிப்பாளையம் பகுதியில் வந்து திருச்சி நெடுஞ்சாலையில் ரோடு மறியலில் உட்காந்தாங்க ஜனம், விவசாயிகள், அப்பா விவசாயிகள். என்னன்னு பார்த்தா கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் எங்களை வந்து ஜாதி பேரை சொல்லி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
விளங்குமா?
இது எவ்வளோ பெரிய கொடுமை இந்த ஆட்சியில்.
சார்?
நம்ம பெரியாரை பற்றி பேசுகிறோம், அண்ணாவை பற்றி பேசுகிறோம், சமூக நீதியை பற்றி பேசுகிறோம், நம்முடைய திராவிட சித்தாந்தத்தை பேசுகிறோம், திராவிட மாடல்னு சொல்றீங்க. இந்த மாடலில் ஏதோ ஒரு இடத்துல கூட நடந்திருக்கலாம். கூட்டுத்துறை அதிகாரிகள் ஜாதி பெயரை சொல்லி பர்ச்சேஸ்னா ஒரு ஏக்கருக்கு 120 கட்டுகள் தான், அவ்வளோதான் வாங்குவேன்றாங்களாம். இப்போ இதை எதிர்த்து தான் அந்த மறியல் போராட்டம் நடந்தது. இது எவ்வளவு பெரிய கொடுமை. இப்போதான் சமீபத்தில் பார்த்தோம், பெண்களின் மாறாப்பான அந்த மேல் துண்டை வந்து நீங்கள் எடுத்து போட்டு துப்பட்டாவை எடுத்து போட்டுடணும், கருப்பு துப்பட்டாவை எடுத்து போட்டுன்னு வந்தீங்க.
கருப்பு என்றால்
அது எவ்வளவு பெரிய கொடுமை. அதற்கு இன்னைக்கு சட்டமன்றத்தில் இது வரைக்கும் பதிலை காணோம். முதலமைச்சரோ இல்லை துணை முதலமைச்சரோ இல்லை துணை அமைச்சர்களோ அதுக்கு பதில் சொல்ல. இப்போ இந்த ஜாதிய கொடுமை எப்படி நடந்திருக்கிறது? இது எவ்வளோ பெரிய மோசமான இக்கட்டான சூழ்நிலை. இப்போ இதற்கு யார் பதில் சொல்லுவா? இதுதான் கிராமப்புறத்தில் கூட மக்கள் அவ்வளவு அதிருப்தியில் இருக்கிறாங்க. நீங்கள் ஆட்சிக்கு வரும்போது 33வது வாக்குறுதியாக கொடுத்தீங்க, நாங்கள் வந்த உடனே விவசாயிகளின் கடனை ரத்து செய்வோம்னு சொன்னீங்க. இன்னைக்கு வரைக்கும் ரத்து செய்யல. 159வது வாக்குறுதியாக கொடுத்தீங்க, மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்வோம்னு. இன்னைக்கு வரைக்கும் ரத்து செய்யல. இதற்கு மேலே என்ன சொன்னீங்க? 160வது வாக்குறுதியா நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்க. இன்னைக்கு சட்டமன்றத்தில் என்ன சொல்றீங்க? எங்க இந்தியா கூட்டணி ஆட்சி வரும்போது தான் நாங்கள் ரத்து செய்ய முடியும்ன்றீங்க. ஆனால் ரகசியம் பாக்கெட்டில் இருக்குது. நீங்கள் அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் கொடுப்போம். நீங்கள் எல்லா மாநிலத்திலும் பெருவாரியான இப்போ வெஸ்ட் பெங்காலில் கொடுக்குறாங்க, ராஜஸ்தானில் கொடுக்குறாங்கன்னா அதை ஏன் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது? அந்த 6 லட்சம் தொழிலாளர்களுக்கு அநியாயம் இல்லையா? அந்த அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷனை கொடுக்கலாம் இல்லையா? அதை கொடுக்கறதுக்கு ஏன் உங்களுக்கு தயக்கம்னு கேட்குறோம். அதே மாதிரி நீட்டில் வந்து 2.5% எய்டட் பள்ளி பிள்ளைகளுக்கு டாக்டர் படிக்கிறதுக்கு 2.5% கொடுப்பேன்னு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தீங்க. அதுக்கு என்ன பட்ஜெட் தேவை? அதுக்கு என்ன பற்றாக்குறை உங்களுக்கு? 2.5% கொடுத்துருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான எய்டட் ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் வந்து மருத்துவம் படிச்சிருப்பாங்கல்ல, நய பைசா செலவு இல்லாமல். அதை செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் இவர்கள் வந்து செய்யவே இல்லை. கேஸுக்கு 100 ரூபா குறைப்பேன் நீங்கள், அதையும் குறைக்கல. டீசலுக்கு 4 ரூபா குறைப்பேன் நீங்கள், அதையும் குறைக்கல. அதே மாதிரி கட்டுமான பொருட்கள் இன்னைக்கு ஏறிச்சு. அரிசி விலை, சமையல் எண்ணெய் விலை, பருப்பு விலை எல்லாமே இன்னைக்கு எந்த அளவுக்கு ஏறி போகுது. இந்த அரசாங்கம் ஏன் கட்டுப்படுத்த தவறுகிறது?
வில்சன்ட்ட ஒரு கேள்வி.
கடல்மடை திறந்தார் போல் உங்கள் கருத்துக்கள் அரசுக்கு எதிராக வந்தது. இது மக்களுடைய உணர்வுகள். நான் என்ன கேட்கின்றேன், நேற்று ஒரு இளம் வயது மாணவனோடு உரையாடினேன். அவனுக்கு ஒரு 30 வயது இருக்கும். அவன் அதற்கு காரணங்களை சொன்னான். பெருச்சாலிகள் தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் அமைச்சுகளாக இருக்கின்ற போது 30 வயது பையன் எப்படி அவர்களால் சிறப்பாக செயல்பட முடியும் என்று கேள்வி எழுப்பினான். நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமா அதாவது அந்த கேள்வியில் இருக்கிற நியாயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
வயதானவர்கள்
எப்படின்னா, இந்த அரசாங்கத்திற்கு ஓட்டு போட்டு தான் வந்து 150 தொகுதிகளுக்கு மேலே ஜெயிக்க வச்சு மே 2ஆம் தேதி ஓட்டு போட்டு 2021 ஜெயிக்க வச்சு உட்கார வச்சோம். என்னென்னா எல்லாத்தையும் விட ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பாங்க போல. ஏன்னா 10 வருஷம் அதிமுக ஆட்சி, ஏற்கனவே மக்கள் மனதில் ஒரு மாற்றம் இருக்கணும்னு ஒரு விருப்பம் இருக்கும். இயற்கையாகவே எந்த ஒரு ஆட்சி இருந்தாலும் அப்படி ரொம்ப எதிர்பார்த்து கொடுப்பாங்கன்னா இவங்க அந்த அளவுக்கு 520 வாக்குறுதிகளை கொடுத்தாங்க பாருங்க. அந்த வாக்குறுதிகள் அந்த மாதிரி வாக்குறுதிகள், எல்லா செக்டார் ஆஃப் பீப்புளுக்கும் வாக்குறுதிகள். மாணவர்னா வாக்குறுதிகள், ஆசிரியர்கள்னா வாக்குறுதிகள், செவிலியர்னா வாக்குறுதிகள், மருத்துவர்கள்னா வாக்குறுதிகள், அரசு ஊழியர்கள்னா வாக்குறுதிகள், இப்படி விவசாயிகளுக்கு வாக்குறுதிகள், நெசவாளர்களுக்கு வாக்குறுதிகள், மீனவர்களுக்கு வாக்குறுதிகள், இப்படி எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவை அந்த வாக்குறுதியை அள்ளி வீசியாச்சு.
யாருக்கு வாக்குறுதி இல்ல?
இன்னைக்கு வந்த பிறகு அதுல ஒரு வாக்குறுதியை கூட முழுவதுமாக நிறைவேற்ற முடியல.
சரி,
முழுவதுமாக ஒரு வாக்குறுதி கூட முழுவதுமாக நிறைவேற்றல. இந்த எடுத்தீங்கன்னா பால் பொருட்கள் வந்த உடனே 3 ரூபா குறைச்சாங்க, 504வது வாக்குறுதி. ஆனா அதுக்கு பிறகு பால் பொருட்கள் 12 ரூபா 20 ரூபா ஏற்றியாச்சு. பால் பொருட்கள் கலரையும் மாத்தியாச்சு, பச்சை கலர் இல்ல, அதுல இருக்கிற கொழுப்பு சத்தையும் குறைச்சாச்சு,
கலரை மாத்தியாச்சு. அந்த பச்சை கலர் இல்லை, இப்ப பர்பிள் கலர் வருது. எருமம் மனிதன் நடக்கவே முடியாது.
அந்த மாதிரி பண்ணியாச்சு.
அதான்
அதே மாதிரி அரசு பேருந்து இலவச பயணம்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க கொடுத்தது என்னதம்மா தேர்தல் வாக்குறுதியில அனைத்து அரசு பேருந்துகளும் இலவச பயணம். ஆனால் இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, சாதா பஸ்லன்னு சொல்லி அந்த சாதா பஸ் 1 மணி நேரத்துக்கு ஒன்று தான் வருது.
சரி, பேசும்.
இதனால் எதையுமே பூரணமாக அவங்க நிறைவேற்றவும் இல்லை.
சரி,
அதனால் திக்கு முக்காடி போய் இருக்கிறாங்க. இந்த 3-4 வருஷத்தில் 5 லட்சம் கோடி ஒன்றும் கிடையாது. 2011 அதிமுக ஆட்சிக்கு வரும்பொழுது, ஜெயலலிதா அம்மா ஆட்சி கட்டில் ஏறும்போது 1,30,00,000 பட்ஜெட் பற்றாக்குறை திமுக கலைஞர் வச்சுட்டு போனது. 10 வருட ஆட்சியில் வந்து 4,80,000 பற்றாக்குறை.
இன்றைக்கு
வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் 3.5 லட்சம், 3.5 லட்சம் ஒரு வருஷத்துக்கு வந்து அதாவது ஒரு வருஷத்துக்கு வந்து 35,000 ஒரு வருஷத்துக்கு. 10 வருஷத்துல 3.5 லட்சம் பட்ஜெட் பற்றாக்குறை. ஒரு வருஷத்துக்கு 35,000. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்சம் கிட்டத்தட்ட பட்ஜெட் பற்றாக்குறை.
இப்போ நேற்றைக்கு வரவும் செலவும் கணக்கை பார்த்தோம். 8,70,000 கோடி கடன், ஆண்டுக்கு 1,08,000 கோடி டெபிசிட் பட்ஜெட்டில்.
ஆமா, டெபிசிட். ஆமா,
அரசாங்கத்தினுடைய மூலதன செலவு எவ்வளோ தெரியுமா? வெறும் 17,000 கோடி மூலதன செலவு.
மூலதன செலவும் இல்லை.
ஐயாக்கு தெரியும்,
ஆமா, மூலதன செலவும் கிடையாது.
ஒன்றும் இல்லை.
மூலதன செலவு கிடையாது இவங்களுக்கு. வெறும் நலத்திட்டங்கள் நலத்திட்டங்கள்ன்றாங்க, அதையும் ஒன்றும் பாதியமாக தான் செய்கிறாங்க.
பேசுவோம்.
அப்போ சிக்கனமாக செலவிட்டால் தான் நம்ம அரசை காப்பாற்ற முடியும்.
நிறைய நேரம் சிறப்பாக பேசினீங்க, நிறைய.